ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ரெண்டாம் நீத்து பெருங்கூட்டான ஹெவி சைஸ் மாடு பார்க்குறோமுங்க. மாடு வந்து இந்த ஈன்றக்கு ஒரு 10 நாள் 15 நாள் அதிகபட்சம் பிடிக்குமுங்க. நல்லா ஹெவி சைஸ் ஹைட்டு வெயிட்டாக நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. மாடு வீடியோவில் சிறுசாக தெரியுதுங்க, இன்னும் மாடு பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா கருங்காம்புலந்து நல்ல மாடு. பல் வந்து கடை முளப்புங்க. ஈன்னாத்த ரெண்டாம் நீத்து. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்லா பேக் வெயிட்டுள்ள நல்லா பெருங்கூட்டான மாடு. கறவையெல்லாம் வந்து ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. மேலே தான் கறக்கு, இருந்தாலும் இந்த 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கு. நல்லா கொம்பு தலையாக நல்லா ஜாதி மாடுங்க. நல்லா மேப்பு வளப்பில் கிடக்குதுங்க மாடு. மாடு உடசலெல்லாம் இல்லைங்க, அருமையான மாடு. கறவைக்கு ஜம்முன்னு இருக்குமுங்க. காம்பு சுரப்பு நல்லா இருக்குது. நல்லா கருங்காம்புள்ள நல்ல மாடுங்க. பாருங்க, மாடு அப்படியே யானை மாதிரி இருக்குமுங்க. அருமையான மாடு. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பரை கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. என் பேர் வந்து சிவசங்கர், உடுமலைப்பேட்டைங்க. இங்கே வந்துட்டு நம்ம நம்பரை கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.